எனக்கு அன்பானவர்களே, ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றார். நகோமி குடும்பத்தில் ஒரே நேரத்தில் மூன்று மரணம். அந்த மரண நேரத்தில் ஓர்பால் முத்தம் செய்து நகோமியை விட்டு பிரிந்து போய்விட்டார். ஆனால் ரூத்துவோ நகோமியை விடாதபடி பற்றி கொண்டு சொல்றா, உன் தேவன் என் தேவன், நீ இருக்கிற இடம் தான் நான் இருப்பேன், உன் ஜனம் என் ஜனம், உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் எனக்கு நியாயம் செய்யட்டும், மரணம் மட்டும்தான் என்னை பிரிக்கணும் உன்னை விட்டுன்னு சொல்லி நகோமிட்ட சொல்லுகிறார். நகோமி என்று சொன்னால் பிரியமுள்ளன்னு அர்த்தம். பிரியமுள்ள காரியத்தை விட்டு நம்ம பிரிந்து போகக்கூடாது. தேவனுக்கு பிரியமுள்ள காரியம் எதெல்லாம் இருக்குது? கர்த்தர் பிரியப்படுற காரியத்தை விட்டு நம்ம பிரியக்கூடாது. ஓர்பால் முத்தம் செஞ்சுட்டு உலகத்தின் மீது பிரியம் வச்சு போயிட்டா. இங்கே துன்பப்பட்டு பாரப்பட்டுட்டு இருக்கிற நகோமி அவள் பிரியமுள்ளவள். நகோமி சொல்றா, என்னை ஏன் நகோமி என்று கூப்பிடுகிறீர்கள், மாறா என்று சொல்லுங்கன்னா கசப்பு. ஆனா ஆண்டவர் நகோமியை பார்க்கிற பார்வை, நீ பிரியமுள்ளவள். இந்த பிரியமுள்ள காரியம், தேவனுக்கு பிரியமுள்ள ஆளை விட்டு பிரியக்கூடாது. கர்த்தர் பிரியப்படுற காரியத்தை விட்டு நீங்க பிரிஞ்சு போயிடக்கூடாது. தேவன் எதிலெல்லாம் பிரியப்படுறான்னு பாருங்க, ஒரு லிஸ்ட் எழுதி பாருங்க. அதை விட்டு நீங்க பிரிஞ்சு போறீங்களா? இன்னைக்கு மாற ஒப்பு கொடுங்க. பிரியமுள்ள காரியத்தை விட்டு, தேவனுக்கு பிரியமான காரியத்தை விட்டு நான் பிரிவேனானால் என்னை மன்னின்னு ஒப்புடுங்க. தகப்பனே, எங்க ஜீவியத்தில் பிரியமுள்ள உமக்கு பிரியமான காரியம், நீங்க நேசிக்கிற நீங்க விரும்புகிற காரியத்தை விட்டு நாங்கள் பிரிந்து போகாமல் இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், மாற அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.